அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நாம் செய்கிற ஒவ்வொரு இபாதத்தையும் நாம் கேட்கும் ஒவ்வொரு துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? இந்த கேள்விக்கான பதில் quran இல் மறைந்திருக்கிறது. இந்த துஆவை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் இல்லமான கஅபாவை கட்டும்போது ஓதினார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்தஸ் ஸமீஉல் அலீம். எங்கள் இறைவனே, எங்களிடமிருந்து இந்த இபாதத்தை ஏற்றுக்கொள். நிச்சயமாக நீயே எல்லாவற்றையும் கேட்பவனும் அறிபவனுமாயிருக்கிறாய். அல்லாஹுவின் நேசர்கள் இபாதத்தில் இருந்தபோதும் யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் என்று பயப்படுகிறார்கள். ஆனால் நாமோ அலட்சியமாக செய்து ஏற்றுக்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், வெள்ளிக்கிழமையில் ஒரு சிறப்பு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடம் துஆ செய்தால் அது அவனுக்கு வழங்கப்படும். அதனால் இந்த ஜும்ஆ நாளில் இந்த quran துஆவை மறக்காமல் ஓதி நம் இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்போம். அல்லாஹ் நம் துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.